வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போறோம். முதல் டாபிக், தமிழக பாஜகவுடைய en mann en makkal பாத யாத்திரை இருக்குல்ல, அது தன்னுடைய இறுதி கட்டத்தை வந்து நெருங்கி இருக்கு. ஜூலை 28ஆம் தேதி ஸ்டார்ட் ஆனது இப்ப 200வது தொகுதியை வந்து கிராஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். நேற்று 200வது தொகுதியுடைய சீஃப் கெஸ்டை யார் கலந்துகிட்டது அப்படின்னா பாஜகவுடைய தேசிய தலைவர் JP Nadda அவர்கள் கலந்துகிட்டாரு. இன்னும் மக்களவை தேர்தலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 60 நாட்கள் தான் இருக்கு. இன்னும் தமிழகத்துல கூட்டணி குறித்த இழுபறிகள் நீடிச்சுட்டு இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் உள்ள வர போறாங்க, அதிமுக தலைமையிலான அணியில எந்தெந்த கட்சிகள் போக போறாங்க, பாமக தேமுதிக எந்த பக்கத்து போக போறாங்க அப்படிங்கிற பல கேள்விகள் முன்வைக்கப்படுது. இந்த நேரத்துல JP Nadda அவர்களுடைய தமிழக வருகையின் போது ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா JP Nadda அவர்கள் அந்த பொதுக்கூட்டத்துல கலந்த உடனே டெல்லி வந்து புறப்பட்டாரு. திராவிட கட்சிகள் என்ன பதிவுகள் போட ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, வந்த உடனே எலெக்ஷன் டயத்துல கூட வந்த உடனே JP Nadda அவர்கள் கிளம்பிட்டாரு. இதுல இருந்து என்ன தெரியுது, அண்ணாமலையுடைய பெர்ஃபார்மன்ஸ் மீது JP Nadda அவர்கள் பயங்கர கோபத்துல இருக்காரு, annamalai மீது கடுப்புல இருக்காரு, அதனாலதான் வேற எந்த நிகழ்ச்சியிலையும் கலந்துக்காம அவர் டெல்லிக்கு புறப்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை போட்டுருக்காங்க. கடந்த 2 வருடமாக இது போன்ற ஒரு பிம்பத்தை திராவிட கட்சிகள் கட்டமைக்க பாக்குறாங்க. annamalai மீது பாஜக மேலிடம் கான்ல இருக்காங்க, modi அமித்ஷாலாம் கோபத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மாத்திருவாங்க நாளைக்கு மாத்திருவாங்க அண்ணாமலையே அப்படின்னு சொல்லி சொல்லியே கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆயிருச்சு. மாத்துவதற்கான எந்த சிம்டம்ஸ் கூட வந்து இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா பாஜக தரப்புல நம்ம வந்து விசாரிக்கும் போது என்ன தெரியுதுன்னா, ஒரு டஃப்பான ஒரு ஷெடியூல்ல தான் JP Nadda அவர்கள் இருக்காரு. மக்களவை தேர்தலையொட்டி அவர் இந்தியா முழுவதும் கவனிக்கணும். இந்த 200வது en mann en makkal பாத யாத்திரை தொகுதி இருக்கு பாத்தீங்களா, இந்த தொகுதியில நான் டெஃபினட்டா கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 30-40 நாட்களுக்கு முன்னாடி annamalai கிட்ட ஒரு உறுதியாக தெரிவிச்சாராம். 200வது தொகுதி அப்ப நான் கண்டிப்பா வரேன், எவ்வளவு வேலையா இருந்தாலும் வரேன் அப்படின்னு சொன்னாராம். சொன்னதுக்காகவே நேற்று பிஸி ஷெடியூல்லையும் JP Nadda அவர்கள் டெல்லியிலிருந்து கிட்டத்தட்ட 5 மணி நேரம் 6 மணி நேரம் டிராவல் பண்ணி சென்னைக்கு வந்து சென்னையில அந்த பொதுக்கூட்டத்துல கலந்துக்கிட்டு பிறகு வந்து டெல்லி கிளம்பி வந்து போயிருக்காரு. இதுதான் நம்ம விசாரிக்கும் போது தெரிய வருது. இப்ப பாத்தீங்கன்னா அந்த பாத யாத்திரையில வழக்கம் போல நார்மலா அண்ணாமலையுடைய பாத யாத்திரையிலேயே ஹெவி கிரௌடை வந்து நம்ம பார்க்க முடியும். நேற்று JP Nadda அவர்களும் கலந்துக்கிட்டாரா. நேற்று சென்ட்ரல் சென்னையில பாத்தீங்கன்னா மத்திய சென்னை தொகுதியில மிக கடுமையான கூட்டத்தை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த பாத யாத்திரையில JP Nadda அவர்கள் திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. குறிப்பா இந்த பாத யாத்திரையின் போது மின் விளக்குகள் இருக்கு பாத்தீங்களா, மின் விளக்குகள் தெரு விளக்குகள்லாம் திமுக அரசாங்கம் அணைச்சிடுறாங்க. இந்த பாத யாத்திரைக்கு ஏதாவது இடையூறு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அணைச்சிடுறாங்க. திமுகவையே அணைக்க வேண்டிய, திமுக அரசாங்கத்தையே அணைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையாக JP Nadda அவர்கள் திமுக கவர்மெண்ட்டை தாக்கி வந்து பேசினாரு. இதெல்லாம் நேற்று நம்ம பார்த்தோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிக்கிய ஹிந்து என் ராம் அவர்கள், நக்கீரன் கோபால் அவர்கள் ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். சில நாட்களுக்கு முன்னாடி தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரை கண்டித்து 14 பத்திரிகையாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அந்த 14 பத்திரிகையாளர்கள் யார் யாரு அப்படிங்கிறதுலாம் எல்லாருக்கும் தெரியும். இந்த போராட்டத்தை ஏற்பாடு பண்ணது யாரு அப்படின்னா மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு ஏற்பாடு வந்து பண்ணாங்க. என்ன காரணம்? பத்திரிகையாளர்களை தரக்குறைவா பேசுறாரு, பத்திரிகையாளர்களை ஒருமையில பேசுறாரு annamalai அப்படின்னு சொல்லிட்டு இந்த போராட்டத்தை நடத்தினாங்க. annamalai என்ன சொல்றாருன்னா, இந்த 14 பத்திரிகையாளர்களும் திமுகவுடைய ஜால்ரா, திமுகவுடைய ஆதரவு பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு annamalai நான் அப்படிதான் பேசுவேன் அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. இப்ப என்ன நடந்திருக்குன்னா, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இஷ்யூ வந்து போய்க்கு இருக்குல்ல, அந்த இஷ்யூ தொடர்பாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள், ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் நேற்று ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. அந்த பிரஸ் மீட்ல ஒரு பத்திரிகையாளர் பல கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காரு. இது மாதிரி 3 நாட்களாக பொதுமக்கள் வந்து போராட்டம் வந்து நடத்துறாங்க, அப்புறம் எப்படி வந்து நீங்க திட்டமிட்ட வதந்தி அப்படின்னு வந்து சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளை அந்த செய்தியாளர் சந்திப்புல ஒரு நிருபர் அடுக்கடுக்காக கேட்டிருக்காரு. அதன் காரணமாக அந்த நிருபருக்கும் மினிஸ்டர்ஸ்க்கும் இடையே வாக்குவாதம் வந்திருக்கு. சேகர் பாபு அவர்கள் அந்த பத்திரிகையாளரை ஒருமையில வந்து பேசியிருக்காரு. சிவசங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் annamalai பேசுற மாதிரி தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசியிருக்காரு. சிவசங்கர் அவர்கள் பேசியிருக்காரு. இந்த வீடியோ சோசியல் மீடியால வைரலா ஷேர் ஆகுது. இப்ப சேகர் பாபு அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, மேடையில பேசுற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்க, கேள்வி கேளு, அதுதான் உன்னோட வேலை, அதை விட்டுட்டு மேடையில பேசுற மாதிரி இந்த செய்தியாளர் சந்திப்புல நீ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நீ வா அப்படிங்கிற மாதிரி ஒருமையில வந்து பேசியிருக்காரு. இதுதான் ஒரு பெரிய டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. இப்ப பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, annamalai உடைய செய்தியாளர் சந்திப்புல ஒருவேளை annamalai இப்படி ஒரு செய்தியாளரை ஒருமையில பேசிட்டாரு அப்படின்னா எந்த அளவுக்கு பொங்கியிருப்பீங்க. சென்னை பத்திரிகையாளர் மன்றம்லாம் முன்னாடியே ஓடி வந்துருவாங்க, ஓடி வந்து கண்டனம் அப்படின்லாம் தெரிவிப்பாங்க. மினிஸ்டர்ஸ் ஒரு நிருபர் கேள்வி கேட்ட நிருபரை ஒருமையில வந்து பேசியிருக்காரு. அப்போ யாருமே வாய்ஸ் வந்து கொடுக்கலையே. இந்த பத்திரிகையாளர்களுக்காக போராடக்கூடிய, பத்திரிகைக்காக போராடக்கூடிய இந்த ஹிந்து என் ராமெல்லாம் எங்க, நக்கீரன் கோபால்லாம் எங்க? அப்ப annamalai பேசினா மட்டும்தான் வெளியே வருவீங்க. திமுகவுடைய மினிஸ்டர்ஸ், திமுகவுடைய உயர் தலைவர்கள் இவங்கெல்லாம் பேசினாங்கன்னா அமைதியா இருந்துருவீங்க. இதுதான் உங்களுடைய பத்திரிகை தர்மமா? இதனாலதான் annamalai போட்டு உங்களை கிளி கிளின்னு கிழிக்கிறாரு அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போட, இப்ப இந்த டாபிக் நக்கீரன் கோபாலுடைய சோசியல் மீடியால அவரை டேக் பண்ணி கேள்வி எழுப்புறது, ஹிந்து என்ராம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள வந்து டேக் பண்ணி இதுக்கு வாயை திறங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை பாஜகவினர் எழுப்பிக்கிருக்காங்க. இது டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இது செகண்ட் டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மதிமுக கட்சியுடைய தலைவர் வைகோ அவர்கள் நேற்று செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அப்ப வந்து நிருபர்கள் என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா, எலெக்ஷன் வரப்போது திமுகவுடைய கூட்டணியில எத்தனை தொகுதிகளில் வந்து போட்டியிட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. இதற்கு வைகோ அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல் கட்ட பேச்சுவார்த்தை தான் முடிவடைஞ்சிருக்கு, இன்னும் எத்தனை தொகுதி, எந்தெந்த இடம், தொகை, எண்ணிக்கை இதெல்லாம் வந்து பேசப்படலை அப்படின்னு சொல்லிட்டு வைகோ அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. எனது தொகையா, தொகை பேசப்படலை அப்படின்னு சொல்லிட்டு வைகோ குறிப்பிட்டிருக்காரு பாருங்க. அது என்ன தொகை? அப்ப பணம் வந்து இந்த கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையின் போது பணம் முக்கிய பொருளாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எதிர்கட்சிகள் இப்ப கேள்விகளை வந்து எழுப்பி இப்ப இந்த டாபிக் ஒரு டிபேட்டா வந்து மாறி இருக்கு. நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சமீபத்துல பொதுக்குழுவின் போது என்ன அறிவிச்சிருந்தாங்கன்னா, 14+1, 14 பாராளுமன்ற தொகுதி, ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டு எந்த கட்சி வந்து கொடுக்குறாங்களோ அவங்க கூட தான் நாங்க கூட்டணி போவோம் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. அதன் பிறகு சமூக வலைதளத்துல பெரிய டிபேட் நடந்துச்சு. இன்னைக்கு தேமுதிக அந்த அளவுக்கு வலிமையா இல்ல, 14+1 கேட்கிற அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்கான கட்சி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் விமர்சனங்களை முன் வச்சாங்க. இப்ப பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, நானும் அப்படி சொல்லல, 14+1 எந்த கட்சி கொடுக்குறாங்களோ அவங்க கூட தான் கூட்டணி அப்படின்னு நான் எந்த இடத்துலையும் சொல்லல. பொதுக்குழுல பொதுக்குழு நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள்லாம் இதை வந்து சொன்னாங்க, 14+1 வந்து நம்ம வந்து டிமாண்டா முன்வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க, அதை தான் சொன்னேன். அதுக்குள்ள மீடியாக்கள் வந்து இப்படி கிளப்பி விட்டுட்டீங்களே அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்னைக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, யூபிஐ இருக்கு பாத்தீங்களா? சமீபத்துல பிரான்ஸ்ல யூபிஐ வந்து நம்ம மத்திய அரசாங்கம் லான்ச் வந்து பண்ணாங்க, இது எல்லாருக்கும் தெரியும். இப்ப ஸ்ரீலங்கா, மொரீஷியஸ் ஆகிய நாடுகள் இருக்குல்ல, இந்த நாடுகள்ல யூபிஐ இன்னைக்கு வந்து லான்ச் பண்றாங்க. பிரதமர் modi அவர்கள் அதை தொடங்கி வைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.